வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. பதினான்காம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மட்டுமே பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் வரைக்கும் அந்த துலாம் ராசியில இருக்க போறாரு இந்த செவ்வாய் பகவான். பாவ கிரகங்கள்லயே ஒரு முக்கியமான கிரகம் இந்த செவ்வாய். செவ்வாயினுடைய அமைப்பை பொறுத்துதான் அந்த திருமணம்ன்ற சொல்லக்கூடிய அந்த கலத்திர ஸ்தானம் செயல்படும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல இந்த செவ்வாயும் ஒரு முக்கிய காரக கிரகமாக செயல்பட போகுது இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்ன்றதை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த உபஜயஸ்தானம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகம் தான். அந்த வெற்றி ஸ்தானத்திலேயே அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாக போகும்போது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொஞ்சம் அஷ்டம சனி கொஞ்சம் படுத்திட்டு இருக்குது. அதுல சனி வக்கரமாக தான் இருக்கிறாரு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு சமயத்துல உங்களுக்கு இந்த செவ்வாயும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக தான் இருக்கும். ஏன்னா சிம்ம ராசி என்பர்கள் கால புருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறீங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறீங்க. கடைசி கடைசி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய தெய்வம் வந்துரும் இந்த இடத்துல உங்களை காப்பாத்திடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தெய்வ பிரார்த்தனை அப்படின்றது முழுமையாக இருக்கும். இந்த சிம்மராசி என்பர்கள் டெய்லி எதை செய்யறாங்களோ இல்லையோ நிறைய டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. அதே சமயத்துல நல்ல சிவன் வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரெகுலர் ரொட்டீன்ஸை இவங்க விடவே மாட்டாங்க. வீட்டுல என்ன பிரச்சனைனாலும் இருக்கட்டும், உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இப்படி என்ன பிரச்சனைகள்னாலும் இருந்தாலும் இவர்களினுடைய ரொட்டீன் லைஃபை இவங்க ஒரு நாள் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய அஹ் தெய்வ பிரார்த்தனையில என்னைக்குமே ஒரு அசையாத ஒரு நம்பிக்கை உடையவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்க கண்ணு முன்னாடி வந்து தெய்வம் நிக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க செய்யற உழைப்புக்கும் நீங்க செய்யற வேலைக்கும் அந்த வருமானம் இல்லாமல் நீங்க கஷ்டப்படுறத பார்த்து அந்த தெய்வமே கீழே இறங்கி வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய சிம்மராசி என்பர்கள் வேலை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறீங்க.
எப்பண்டா நமக்கு வேலை கிடைக்கும், அந்த ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா இந்த மாசமாவது நம்ம கடன் இல்லாம இருக்கலாம் அப்படின்ற மாதிரியாக வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல இருந்தே, இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி வேலை இழப்புகள்ல இருந்து துரிதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதி அந்த செவ்வாய் பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானாதிபதியும் கூட. எவ்வளவு ஒரு அருமையான கிரகம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வமே வந்து வரம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு இருக்க போகுது. இது ஒரு அற்புதமான நாட்கள்ங்க இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. நீங்க எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் கடன் தொந்தரவுகள்னால உறவுகளையே பிரிஞ்சுட்டீங்க. நீங்க வீட்டுக்கு தெரியாம சில கடன்களை வச்சிருப்பீங்க. அந்த கடன்னால அந்த ஒரு சில தேவையில்லாத நெருக்கடிகள் வீட்டுக்குள்ள வந்து அமையும் போது அந்த உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்ச தருணத்தை நினைத்து பார்க்கும்போது உங்களுக்கே நிறைய கஷ்டங்களா இருக்கும். அதாவது மன வலிகள் அதிகமா இருக்கும். இத்தனைக்கும் கடனை அடைக்க போறதே நீங்க தான். ஏதோ அவங்க அடைச்சு அடைக்க போற மாதிரியும் அவங்க கிட்ட நீங்க ஹெல்ப் கேட்ட மாதிரியும் அவங்க இதனால கோவிச்சுட்டு என்னுடைய தன்மானம் பாதிக்கப்பட்டுடுச்சு, என்னுடைய இது பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க உங்ககிட்ட கோவிச்சுட்டு போகக்கூடிய ஒரு தருணமாக எல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாம் கேட்கறதுக்கே பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த டயத்துல எல்லாம் நீங்க செய்த பிரார்த்தனையாகப்பட்டது இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த இடத்துல எவ்வளவு ஒரு மனவேதனையை சந்திச்சிருப்பீங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு அந்த மனவேதனையாகப்பட்டது இப்போ தெய்வ சாட்சியாக வந்து அந்த பிரிந்த குடும்பங்களை மீண்டும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள், இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க உங்களுடைய குழந்தைகளினுடைய படிப்புக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பிரிந்த குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். பிள்ளைங்களே பாத்தீங்கன்னா வயதுக்கு வந்து இருப்பாங்க, ஒரு பதினெட்டு வயசு ஒரு இருபது வயசுல இருப்பாங்க. அப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சு அந்த குழந்தைகளும் உங்களோட சேர்ந்து பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதாவது இருதலை கொல்லியாக அந்த குழந்தைகள் ரொம்ப தவிச்சிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே இப்போ மாறாக உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு தருணம் தான். அந்த பாக்யாதிபதி இந்த மூன்றாம் இடத்துல இருக்கும் போது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் ஒரு இடமாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், நீங்க உங்களுடைய தொழிலை வேற இடத்துல அமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து ஒரு வருமானம் இரட்டிப்பாக வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறீங்க. அதாவது ஒண்ணு ரெண்டு இல்ல, சில தேவையில்லாத மருத்துவ வியாதிகள், வியாதிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இரண்டாவது திருமணம் செய்து கூட அந்த வாழ்க்கை நிலையான ஒரு வாழ்க்கையாக இல்லை. இப்படி அந்த பிரச்சனைகளை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டா கொடுத்திருப்பார் கடவுள். பாத்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு நான் முதல்லயே என்ன சொன்னேன், ஒரு தெய்வ அனுகிரக பெற்ற ஒரு ராசின்னு சொன்னேன். ஆனா அந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த தெய்வமே இவர்களுக்கு சோதனைகளை இரு மடங்காக கொடுத்த ஒரு தருணமாக தான் கடந்த காலத்துல இருந்திருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அமைய போகுது. இந்த காலகட்டம் நீங்க இடைவிடாமல் செய்யக்கூடிய சில தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல திருமண தடைகளையும் நீக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய வரன்கள் வந்திருக்கு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு, வரன்கள் நிறைய இருக்கு. ஆனா எதை சூஸ் பண்றது அப்படின்னு தெரியாம நீங்க சில தேவையில்லாத குழப்பத்துல இருக்கிறீங்க. என்ன குழப்பம் உங்களுக்கு? அஷ்டம சனி ஒரு பக்கம் குழப்பம், அடுத்து நிரந்தரம் இல்லாத ஒரு வேலை, இந்த வேலையை வச்சுட்டு நம்ம கல்யாணம் பண்றதா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க. இதனால பல வரன்களை நீங்களே ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக எல்லாம் இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்க கொஞ்சம் உட்கார்ந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு ஆய்வு செய்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நல்லதா கெடுபலனா அப்படின்றது முழுமையாக தெரிய வந்துடும். உங்களுடைய லைஃப்ல நான் மேல சொன்ன சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நம்ம சொன்ன இப்ப பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி தற்காலிக பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்துல சில பிரச்சனைகள் இருக்கு, இல்ல சுய ஜாதகத்துல சில கெடு பலன்களோட கெடு கிரகங்களினுடைய தாக்கம் அதிகமா இருக்கு, அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.